வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் Tamil Nadu Weather Update மற்றும் இன்று நடைபெறும் புதிய காலநிலை அறிவிப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் பகுதியில் மழை வரும் அல்லது வராதா, வானிலை மாறும் அல்லது மாறாதா, அத்துடன் அடுத்த நாட்களின் காலநிலை அப்டேட் என்ன என்பதை மிக துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுடன் சொல்லப் போகிறோம். நீங்களும் Chennai, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், தர்மபுரி, கரூர், திருவண்ணாமலை, இராமேஸ்வரம், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, நாமக்கல், நீலகிரி, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், அரியலூர், தேனி, திருச்சி, பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கரூர், திருப்பூர், திருவள்ளூர் அல்லது தமிழ்நாட்டின் ஏதேனும் ஒரு கிராமம், நகரம் அல்லது மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்களானால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
தமிழ்நாட்டின் மாறும் காற்று, ஈரப்பதம் நிறைந்த மேகங்கள் மற்றும் கடல் காற்று ஆகியவற்றின் கலவையானது இந்த நேரத்தில் மக்கள் ஒவ்வொரு சில மணி நேரத்திற்கும் வானிலையின் நிறங்கள் மாறுவதை காணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. லேசான காலை வெளிச்சத்தில் காற்று கடலிலிருந்து வரும்போது அதில் ஒரு ஈரப்பதம் இருக்கும். அது முழு பகுதியையும் பிசுபிசுப்புடன் நிரப்புகிறது. பின்னர் மேகங்கள் மெதுவாக கருமையடையும் போது வானம் முழுவதும் படர்ந்திருக்கும் மங்கலான வெளிச்சம் நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் ஒரு தனித்துவமான நிறத்தை அளிக்கிறது. இவற்றுக்கு மத்தியில் தமிழ்நாட்டில் இந்த நேரத்தில் காணக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் என்னவென்றால், கடல் கிளையின் திசையில் தொடர்ந்து ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுவதுதான். முதல் பகுதியில் கிழக்கு கடற்கரையிலிருந்து ஈரப்பதத்தின் விரைவான ஓட்டம் எவ்வாறு அதிகரித்தது என்பதை நீங்கள் கேட்டீர்கள். இப்போது அதே ஓட்டம் தென் மாவட்டங்களில் மிக சுறுசுறுப்பான பங்கை வகிக்கத் தொடங்கியுள்ளது. கடலோர பகுதிகளிலிருந்து எழும் ஈரப்பதம் நிறைந்த காற்று மலைகளின் சரிவுகளில் மோதி மேகங்களை மேலும் கனமாக்குகிறது. இதன் தாக்கம் இந்த மாவட்டங்களில் தெளிவாக உணரத் தொடங்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக லேசான மழை பெய்து வந்த இடங்களில் இப்போது மேகங்கள் தொடர்ந்து தடித்து வருகின்றன. பொதுவாக மேகங்கள் மழைக்கு தயாராகும் போது உருவாகும் ஒரு அழுத்தமும் காற்றில் உணரத் தொடங்கியுள்ளது. பல இடங்களில் நாடின் வெப்பநிலை படிப்படியாக குறைந்து வருவதையும் மாலை மற்றும் இரவில் லேசான பிசுபிசுப்பு மீண்டும் அதிகரிப்பதையும் நீங்கள் காண்பீர்கள். மேகங்கள் இன்னும் நீங்கவில்லை, ஆனால் மேலும் திரளப்போகின்றன என்பதற்கான அறிகுறி இது. இதன் காரணமாகவே இரண்டாம் பகுதி ஒரு மிக முக்கியமான மாற்றத்துடன் தொடங்குகிறது. இந்த மாற்றங்கள் வானத்தில் மட்டுமல்ல, தரையிலும் தெரியும். வயல்களில் மண்ணின் ஈரப்பதம் அதிகரிக்கும், நகரங்களின் சாலைகளில் நனையும் தூசி மற்றும் சுற்றியுள்ள பசுமையின் நிறம் சற்று இருண்டதாக தோன்றும். மேலும் கடல் காற்றும் மலை காற்றும் மோதும்போது மழையின் வீச்சு இன்னும் பரவக்கூடிய ஒரு நிலை உருவாகிறது.
தமிழ்நாட்டின் வடக்கு மாவட்டங்களில் ஒரு சிறப்பு வடிவம் உருவாகிறது. இங்கு காற்றின் திசை மீண்டும் மீண்டும் மாறுகிறது. இதன் காரணமாக மேகங்கள் ஓரிடத்தில் நிலைத்திருக்க முடியவில்லை. ஆனால் இதன் தலைகீழ் தாக்கம் தென் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் காணப்படுகிறது. அங்கு மேகங்கள் குவியத் தொடங்கியுள்ளன மற்றும் பல பகுதிகளில் மழையின் வேகம் அதிகரிக்கலாம். காலையிலிருந்தே வானத்தை உன்னிப்பாக பார்த்தவர்கள் இந்த மேகத்தின் அடுக்கை மேலும் அடர்த்தியாக உணர்ந்திருப்பார்கள். இப்போது மழையின் சாத்தியமான வீச்சு பற்றி பேசலாம். ஏனென்றால் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டமும் கவனம் செலுத்தும் பகுதி இதுதான். மலைப்பகுதிகளில் மேகங்கள் எவ்வளவு வேகமாக சேகரமாகின்றன என்பதை நகரங்களில் வசிப்பவர்கள் உணர முடியாமல் போகலாம். ஆனால் மலைகள் எங்கே இருக்கிறதோ, மலைப்பாதைகள் எங்கே இருக்கிறதோ, அங்கு காற்றின் வேகம் திடீரென அதிகரித்து மேகங்களை ஓரிடத்தில் நிறுத்துகிறது. இதன் காரணமாகவே மற்ற மாவட்டங்களை விட இந்த பகுதிகளில் மழையின் தீவிரம் அதிகமாக உணரப்படுகிறது. இந்த நேரத்தில் நீலகிரி பகுதியில் ஒரு சிறப்பு மாற்றம் காணப்படுகிறது. இங்கு மேகத்தின் மேற்பரப்பு கீழே வருகிறது. இதனால் வெப்பநிலையும் குறைகிறது. காலையில் குளிர்ச்சி சற்று அதிகமாக உணரத் தொடங்கியுள்ளது. மேலும் காற்றில் ஒரு லேசான சிலிர்ப்பையும் மக்கள் உணர்கிறார்கள். அடுத்த சில மணி நேரங்களில் உயரமான பகுதிகளில் மழையும் மற்றும் பனிமூட்டத்தின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்பதற்கான அறிகுறி இது. இப்போது நீங்கள் காவிரி படுகை பகுதியில் இருந்தால் அங்குள்ள வானிலை முற்றிலும் மாறுபட்ட கதையை சொல்கிறது. இங்கு ஈரப்பதத்தின் அளவு மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. இது மேகங்களுக்கு ஒரு வலுவான எரிபொருளாக மாறியுள்ளது. ஈரப்பதமும் வெப்பமும் இரண்டும் சேரும்போது வானத்தில் எழும் மேகங்கள் மிக வேகமாக வெளிப்படுகின்றன. மண்ணின் மேலடுக்கு தொடர்ந்து ஈரமாகி வருவதால் இப்பகுதி விவசாயிகளும் இதை கவனமாக உணர்கிறார்கள். அதன் பிறகு கடலோர பகுதிகளின் வானிலை வருகிறது. கடலோர தமிழ்நாட்டின் வானிலை எப்போதும் கணிக்கப்படியது அல்ல. கடலின் மனநிலை எவ்வளவு வேகமாக மாறுகிறதோ அவ்வளவு வேகமாக இங்குள்ள வானமும் மாறுகிறது. மதிய வெயிலில் ஈரப்பதம் அதிகரிக்க தொடங்கும் வேளையில் மாலைக்குள் காற்றில் ஒருவித தேக்கம் ஏற்பட்டு மேகங்கள் குவிய வாய்ப்பு கிடைக்கிறது. எந்த நேரத்திலும் லேசான தூறல், எந்த நேரத்திலும் கனமழை. கடலோர பகுதிகளின் வானிலை கடல் விரும்புவதை செய்கிறது மற்றும் தற்போது கடலில் எழும் வளிமண்டல மாற்றங்கள் மேகங்கள் இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கும் என்று சுட்டிக்காட்டுகின்றன. இப்போது இந்த நேரத்தில் அதிக கவனம் தேவைப்படும் வெப்பநிலையின் ஏற்ற இறக்கங்களை பற்றி பேசலாம். பகலில் வெப்பநிலையில் லேசான சரிவு காணப்பட்டாலும் ஈரப்பதம் அதிகரிப்பதால் மக்கள் அதிக புழுக்கத்தை உணர்கிறார்கள். நகரங்களில் வசிப்பவர்களுக்கு இந்த நேரம் சற்று அசௌகரியமாக இருக்கலாம். அதே சமயம் கிராமங்களில் வயல்களை சுற்றியுள்ள காற்று சற்று வேகமாக வீசுவதால் ஓரளவு ஆறுதலும் கிடைக்கிறது. தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இந்த மாறிவரும் வானிலை காரணமாக வானத்தின் நிறமும் வேகமாக மாறி வருகிறது. சில இடங்களில் லேசான வெள்ளை மேகங்கள், சில இடங்களில் கருமேகங்கள், சில இடங்களில் மங்கலான வெளிச்சம். இந்த முழு சூழ்நிலையும் வர இருக்கும் சில மணி நேர மழைக்கு வழிவகுக்கிறது. கடந்த சில நாட்களாக மழை பெய்யாத பகுதிகளில் கூட வானம் மெதுவாக இருண்டு வருகிறது. இப்போது இந்த முழு சூழ்நிலையிலும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் மேகங்களின் இந்த செயல்பாடு எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பதுதான். காற்றின் திசையில் ஏற்படும் நுணுக்கிய மாற்றங்கள் மழையின் தொடர்ச்சி பல மாவட்டங்களுக்கு பரவும் என்பதை குறிக்கிறது.
இருந்தபோதிலும் மேகங்கள் கனமாக இருக்கும் இடங்களில் திடீரென சிறிது நேரம் கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது, குறிப்பாக மலை பள்ளத்தாக்குகள் உள்ள பகுதிகளில். இந்த நேரத்தில் மக்கள் பார்த்திருக்கக்கூடிய மிக சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் மேகங்களின் தொடர்ந்து மாறிவரும் வடிவம்தான். காற்றின் அழுத்தம் குறையும் போது மேகங்கள் மேலும் கீழே இறங்குகின்றன. மாலை நேரத்தில் வானம் ஒரு விசித்திர நிலா நிலவலிக்கோவாக மாறும்போது காற்றில் உள்ள ஈரப்பதத்தின் நீராவி பிரகாசிக்கும் பொழுது இந்த காட்சி இன்னும் அழகாக தெரிகிறது. இப்போது சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள். Tamil Nadu-இன் வெவ்வேறு பகுதிகளில் வானிலை ஒரே மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கவில்லை. ஒவ்வொரு பகுதிக்கும் அதன் சொந்த வடிவம் இருக்கிறது. சில இடங்களில் ஈரப்பதம் அதிகம், சில இடங்களில் காற்று அதிகம், சில இடங்களில் மேகங்கள் கனமாக இருக்கின்றன, சில இடங்களில் லேசான மூடுபனி, சில இடங்களில் புழுக்கம் அதிகம், சில இடங்களில் குளிர்ச்சி உணரத் தொடங்கியுள்ளது. இந்த முழு மழை அமைப்பும் இப்போது சுறுசுறுப்பாக இருக்கிறது மற்றும் இதன் தாக்கம் அடுத்த பல மணி நேரங்களுக்கு Tamil Nadu-இன் பெரும்பாலான மாவட்டங்களில் காணப்படும். வானிலையின் இந்த வடிவம் எப்போதும் ஸ்திரமானதாக இருக்காது. இதன் காரணமாகவே மக்கள் ஒவ்வொரு மணி நேரமும் மாறிவரும் வானத்தை பார்த்து அடுத்த கணம் என்ன நடக்கும் என்று யூகிக்கிறார்கள். இதற்கிடையில் ஒரு லேசான குளிர்ச்சியும் உணரத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக மாலைக்கு பிறகு காற்று மலைகளின் திசையிலிருந்து வரும் மாவட்டங்களில் இந்த குளிர்ச்சி ஒரு பெரிய வெப்பநிலை மாற்றத்தின் அறிகுறி அல்ல, மாறாக மழையின் காரணமாக அதிகரித்த ஈரப்பதத்தின் விளைவாகும். தரையில் லேசான குளிர்ச்சி இருப்பதையும் சுற்றியுள்ள மரங்களின் இலைகள் காற்றின் அழுத்தத்தால் மெதுவாக அசைவதையும் பலரும் உணர்ந்திருக்கிறாம். இப்போது கடைசியாக ஒரு விஷயம், Tamil Nadu-இன் வானிலை இந்த நேரத்தில் எவ்வளவு அழகாக தெரிகிறதோ அவ்வளவு நிச்சயமற்றதும் ஆகும். வானத்தின் ஒவ்வொரு அடுக்கிலும் ஏதோ ஒரு செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மேகமும் ஏதோ ஒரு காற்றில் மிதக்கிறது. கடலிலிருந்து வரும் ஈரப்பதமும் மலைகளில் மோதும் காற்றும் மழையின் படத்தை இன்னும் சுவாரஸ்யமாக செய்கிறது. இந்த சூழ்நிலையோடு Tamil Nadu-இன் இந்த வானிலை அறிவிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இது போன்ற வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து உங்கள் மொபைலுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் சேனலை கண்டிப்பாக சேருங்கள். தமிழ்நாடு செய்திகள் மற்றும் கீழே கருத்து பகுதியில் உங்கள் மாவட்டத்தின் பெயரை கண்டிப்பாக எழுதுங்கள். நீங்கள் எந்த பகுதியில் இருக்கிறீர்கள், அங்கு வானிலை எப்படி இருக்கிறது, அடுத்த அறிவிப்பில் உங்கள் பகுதியையும் விரிவாக சேர்க்கலாம்.